கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 37:27. தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு நன்மையானதை தருகிறார். அதை போல நம்மையும் பார்த்து நன்மை செய்ய படியுங்கள் என்று கூறுகிறார். ஐயோ, எனக்கு பலவீனம், என் பிள்ளைகள் எனக்கு உதவி செய்யவில்லையே என்றெல்லாம் முறுமுறுக்கிறோம். ஆனால் வேத புத்தகத்திலே தபித்தாள் ஏழை மக்களுக்கும் விதவைகளுக்கும் பல நற்காரியங்களை செய்து வந்தாள். திடீரென்று அவள் மரித்து போனபோது பேதுருவை அழைத்து அவளுக்காக பிரார்த்தனை செய்யும்படி அங்கிருந்த மக்கள் கூறினர். தபித்தாள் கர்த்தருக்கு பிரியமாக நன்மை செய்கிறவர்களாக இருந்தபடியினால் தேவ வல்லமையினால் உயிரோடு எழும்பினார். ஆம் அன்பானவர்களே, இந்த விதமாக கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடு தீமையான காரியங்களை எல்லாம் நம் வாழ்வை விட்டு அகற்றி நன்மை செய்கிறவர்களாய் நாம் இந்த உலகில் வாழ ஆண்டவர் நமக்கும் கிருபை தரும்படி ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். அப்பொழுது கர்த்தர் நமக்கும் பலவீனத்தில் நன்மை செய்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.